thethi sollum seithi July 21. 7ஆம் ஆண்டில் vikram vedha. புஷ்கர் காயத்ரி இயக்கத்தில் மணிகண்டன் வசனத்தில் madhavan Vijay சேதுபதியின் அபார நடிப்பில் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாய் உருவானது vikram vedha. 2017இல் இதே நாளில் வெளியானது. அற்புத கதைக்களத்தோடு சாம் சிஎஸ் இசையில் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டாய் அமைந்து பெரும் வெற்றி பெற்றது. இத்திரைப்படத்தின் ஆர்ஆரை நம்மால் மறக்க முடியுமா? படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான திரைப்படங்கள்: hip hop aadhi இசையில் இயக்குனராய் அறிமுகமான meesaya murukku 2017இலும், vijay antony நடிப்பில் பாலாஜி கே குமார் இயக்கத்தில் மலர்ந்த கொலை மற்றும் vasanth balan இயக்கத்தில் அர்ஜுன் தாஸ் நடிப்பில் உருவான aneedhi என 2023இல் வெளியாகின. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. மறக்க முடியாத திரைப்படங்கள் வெளியான நாள். இயக்குனர் imayam இயக்கத்தில் nagesh முத்துராமன் நடிப்பில் நகைச்சுவை திரைப்படமாய் அமைந்த anubavi raja anubavi 67இலும், அமிர்தம் இயக்கத்தில் புரட்சி கலைஞர் நடிப்பில் உருவான சிறையில் பூத்த சின்னமலர் 90இலும் என இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.